Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். 15/2/2024 வியாழக்கிழமை, சோபகிருது வருடம் மாசி மாதம் 3ஆம் தேதி வளர்பிறை. திதி சஷ்டி மாலை 4:36 வரை, அதன்பின் சப்தமி. நட்சத்திரம் பிற்பகல் 3:30 வரை அஸ்வினி, பிறகு பரணி. யோகம் பகலில் அமிர்த யோகம், மாலையில் சித்த யோகம். ராகு காலம் நண்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய விசேஷம் சுவாமிமலை முருகப்பெருமான் தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, அற்புதமான நாளாக அமையும். முயற்சிகள் வெற்றி பெறும். புத்துணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம். பரணி, வாக்குறுதியை காப்பாற்றுவீர்கள். நினைத்தது நடக்கும். நல்ல நாளாக அமையும். எண்ணங்களில் நேர்மறையான போக்கு தோன்றும். கடன் தீரும். கிருத்திகை, வசதி வாய்ப்புகள் பெருகும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காதீர்கள். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருக்க பாருங்கள். ரோகிணி, வசதி வாய்ப்புகள் பெருகும். நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. வாக்குறுதியை காப்பாற்றுவீர்கள். அற்புதமான நல்ல புத்துணர்ச்சியும் உற்சாகமும் ஏற்படும். மிருகசீரிஷம், முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது நிதானம் தேவை. பண வரவு சீராக இருக்கும். இழுபறியான நிலை மாறி எல்லாவற்றுக்கும் தீர்வு கிடைக்கும். திருவாதிரை, தெளிவாக முடிவெடுப்பீர்கள். சேமிப்பு ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உதவிக்கு வருவார்கள். புனர்பூசம், சிக்கல்கள் தீரும். குழப்பங்கள் தீர்ந்து நிம்மதி பிறக்கும். மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். இறை சிந்தனை அதிகரிக்கும். காதல் திருமணத்தில் முடியும். திருமணம் கைகூடும். பூசம், ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஏற்றம் மிகுந்த நாளாக இருக்கும். சோதனைகளை கண்டு கலங்காதீர்கள். வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஆயில்யம், சிந்தனையை ஒருமுகப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. வெற்றி நிச்சயம் உண்டு. பணவரவும் உண்டு. தொழிலில் லாபம் கிட்டும். நண்பர்களால் நன்மை ஏற்படும். மகம், சிக்கல்கள் தீரும். நல்ல நாளாக இருக்கும். குழப்பங்கள் தீர்ந்து நிம்மதி பிறக்கும். மகிழ்ச்சியான நாள் என்று சொல்ல முடியும். இறை சிந்தனை அதிகரிக்கும். பூரம், குழப்பமடையாமல் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல செய்திகள் நிச்சயம் வரும். நிதானம் தேவைப்படும் நாளாக இருக்கிறது. உத்திரம், சிந்தனையை ஒருமுகப்படுத்த வேண்டியது அவசியம். வெற்றி தேடி வரும். பண வரவு உண்டு. லாபம் கிட்டும்.
ஹஸ்தம். நிதானம் தேவைப்படும் நாள். பிரச்சனைகளை கண்டு கலங்காதீர்கள். சந்திராஷ்டமம் முடியும் வரை பொறுமை காப்பது நல்லது. சித்திரை. சிக்கல்கள் தீரும். குழப்பங்கள் தீர்ந்து நிம்மதி பிறக்கும். மகிழ்ச்சியான நாளாக அமையும். இறை சிந்தனை அதிகரிக்கும். திருமணம் கைகூடும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். சுவாதி. முன்னேற்றமான நாள். கடன்களுக்காக வருத்தப்படுவீர்கள். முன்கோபம் கூடாது. மனதை தைரியமாக வைத்துக் கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம். விசாகம். பணவரவு உண்டு. மன வலிமை கூடும். லாபம் கிடைக்கும். கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் முன்னேற்றம் உண்டாகும். நல்ல பெயரும் எடுப்பீர்கள். கேட்டை. முன்னேற்றமான நாளாக இருக்கும். கடன்களுக்காக வருத்தப்பட தேவையில்லை. கடன்கள் அடைபடும். முன்கோபம் கூடாது. மனதை தைரியமாக வைத்துக் கொள்வது நல்லது. பெண்கள் அற்புதமான நாளாக இதை அமைவதை காண்பார்கள். மூலம். பெண்களுக்கான வெற்றியான நாள் என்று சொல்ல முடியும். இடமாற்றம் ஏற்படலாம். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். திருமண முயற்சிகள் கைகூடும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். பூராடம். முகப்பொலிவு ஏற்படும். பணவரவு உண்டு. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் குழப்பம் ஏற்படாமல் இருக்க வார்த்தைகளில் நிதானம் அவசியம். உத்திராடம். பொருளாதாரம் உயரும். நல்ல சூழ்நிலை ஏற்படும். நண்பர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். வெற்றிக்கான பாதையை அமைத்துக் கொள்வீர்கள். திருவோணம். முயற்சி அதிகம் தேவைப்படும் நாளாக இருக்கும். கனவுகள் நனவாக கூடும். நண்பர்கள் உதவிக்கு வருவார்கள். எதிர்ப்புகள் விலகும். திருமண முயற்சிகள் கைகூடும். அவிட்டம். மாணவர்கள் உற்சாகமாக இருப்பார்கள். ஆலய தரிசனம் ஏற்படும். வேலை குடும்ப சுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உண்டு. பெண்கள் துணிவுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். சதயம். கற்பனையில் மகிழ்ச்சி காண்பீர்கள். நட்பால் நல்லது நடக்கும். இடமாற்றம் ஏற்படக்கூடும். மனக்குழப்பம் ஏற்படும். போட்டிகளை அதிகரிக்கும் என்பதால் தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது சிறந்தது. பூரட்டாதி. ஆலய தரிசனம் ஏற்படும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். பணிச்சுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. மாலை வேளைகளில் மனம் சற்று குழப்பமடையும். உத்திரட்டாதி. உணர்ச்சி வசப்படுவீர்கள். பெரிய முயற்சி எதற்கும் தேவைப்படும். பகையை பாராட்டாமல் அமைதியாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் அமைதி நிலவும். ரேவதி. மன நிறைவு ஏற்படும். பணிகள் நல்லபடியாக நிறைவேறும். வெளிநாட்டு பயண யோகம் ஏற்படும். அலட்சியம் சோம்பேறித்தனம் கூடாது. வேலையில் சுறுசுறுப்பாக இருக்க பாருங்கள். மாணவர்களுக்கு உற்சாகமான நாளாக இது அமையும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.